அன்பானவர்களே, நாம் எல்லாரும் சில நேரங்களில் ஜெபித்தும் உடனே பதில் கிடைக்காத அனுபவத்தை சந்தித்திருக்கிறோம். அப்பொழுது மனதில் ஒரு சின்ன சந்தேகம் வரும், தேவன் கேட்கிறாரா என்று. ஆனால் தேவன் தாமதிப்பது அவர் மறந்ததினால் மட்டுமல்ல, அவர் நமக்காக இதைவிட சிறந்த ஒன்றை நமக்கு தரப்போகிறார் என்று நமக்கு அது தெரியாது. இன்றைக்கு நம்ம ஜெபித்தது ஏன் உடன் பதில் கிடைக்கவில்லை என்று மூன்று காரியங்கள் மூலமாக நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று, தேவனின் நேரம் வேறுபடுகிறது. தேவன் எல்லாவற்றையும் தன் நேரத்திலே அழகாக ஆக்குகிறார். ஆபிரகாமுக்கு மகன் வந்தது இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் கழித்துதான் ஈசாக்கு பிறந்தார். ரெண்டாவது, பெரிய திட்டம் உண்டு. அதாவது நம்மளுடைய ஜெபத்திற்கு தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், நாம் கேட்பதை விட நமக்காக சிறந்ததை அவர் திட்டமிடுகிறார். சில ஆசீர்வாதங்கள் நமக்கு தாமதிக்காவிட்டால் அது நம்மை பாதிக்கக்கூடும், நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். மூன்றாவது, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், யோசேப்பின் சோதனைகள் அவரை ராஜ பதவிக்கு ஆயத்தப்படுத்தன ஆயத்தப்படுத்தின. யோசேப்புக்கு அந்த சோதனை காலம் வரவில்லை என்றால் அவனுடைய ராஜ பதவிக்கு அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க. அந்த சோதனை காலம் வந்ததினால் மட்டும்தான் ஆண்டவர் ராஜ பதவியை யோசேப்புக்கு கொடுத்தார். அதே போலதான் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை சுமக்க வல்லவராக, அவருடைய ஆசீர்வாதத்தை சுமக்க வல்லவராக நம்மை அவர் என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. தேவன் மௌனமாக இருப்பது அவர் வேலை செய்யவில்லை என்பதல்ல, அவர் நமக்காக எதுவுமே பண்ணலை, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல, அவர் மௌனமாக இருக்கிறார் என்பதற்கு அர்த்தம் கிடையாது. பதில் ஆமாக இருந்தாலும், நம்முடைய ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், சற்று காத்திரு என்று சொன்னாலும் அது நம்மளுடைய நன்மைக்காக தான் ஆண்டவர் நமக்காக செய்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலேயும் என்னோட திருமண காரியங்கள் முடிந்த பின்பு எனக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஒரு வருடம் கழித்து நீ கர்ப்பவதி ஆவாள் என்று அவளுக்கு எப்சிபா பியூலா என்று பெயரிட சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி ஒரு வருடம் கழித்து என்னோட குழந்தை உண்டாயிடுச்சு. ஆனால் என்னுடைய கோபத்தாபத்தினால் அந்த குழந்தை என் கையை விட்டு போயிடுச்சு. என்னோட மூ ரெண்டரை மாதம் குழந்தை எனக்கு அபார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை காத்திருன்னு சொன்னார். அந்த காத்திருப்பு எத்தனை வருடம் என்று எனக்கு தெரியாது. நாட்கள் ஓடிச்சு, வருடங்கள் ஓடிச்சு. கிட்டத்தட்ட என்னுடைய ஃபஸ்ட்டு குழந்தை அபார்ஷன் ஆகி நாலு வருடங்கள் கழித்து நான் மறுபடியும் கன்சீவ் ஆனேன். அப்போ மறுபடியும் எனக்கு அதே குழந்தையோட பேர் பேர் கொடுத்தாங்க, எப்சிபா பியூலா. கர்த்தருடைய கர்த்தர் நமக்காக காத்தீர் என்று சொன்னாலும், உடனே பதில் கொடுத்தாலும், இல்லை என்று சொன்னாலும் அது நம்மளுடைய நன்மைக்காக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நாலு வருடம் இடைப்பட்ட காலங்களில் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வாக்கு தத்தத்தை அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தார். அதை விட சிறந்த ஒன்று எனக்கு தரப்போகிறார். அதனால தான் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு குழந்தை அபார்ஷன் ஆகி விட்டது என்று நான் நினைத்து கொண்டேன். அதே போல தான் என் அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு காத்தீரு என்று சொல்லு ஆண்டவர் சொல்லுகிறாரா, இல்லை இல்லை என்று சொல்லுகிறாரா? அது நம்முடைய நன்மைக்கு என்று நாம் எடுத்துக்கொள்வோமாக. கருது தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.